விவசாயிகளுக்கு வணக்கம். நான் உங்கள் கலைவாணன் அக்ரி. இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, வெயில்கள் வெயில் காலமானது ஆரம்பிச்சிருச்சு. இப்ப இருக்கக்கூடிய நம்ம பிரச்சனை பயிர்கள்ல நமக்கு நம்ம ஃபேஸ் பண்ணக்கூடிய பிரச்சனைகள்ங்கிறது பார்த்துட்டீங்கன்னா, இந்த பூச்சிகளோட தாக்குதல் ஜாஸ்தியா இருக்கும். பச்சை பூச்சியா இருந்தாலும் சரி, த்ரிப்ஸா இருந்தாலும் சரி, வெள்ளையா இருந்தாலும் சரி, இதோட தாக்குதல் வந்துட்டு ரொம்பவே ஜாஸ்தியா இருக்கும். அந்த தாக்குதல்ல இருந்து நம்ம எப்படி நம்மளை தற்காத்துக்கிறது, நம்ம வச்சிருக்கக்கூடிய தர்பூசணியா இருந்தாலும் சரி, தக்காளியா இருந்தாலும் சரி, மிளகாயா இருந்தாலும் சரி, வெங்காயமா இருந்தாலும் சரி, அதை எப்படி நம்ம பாதுகாத்து நம்ம அதை கொண்டு போகணும் அப்படிங்கிற பத்தி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது அந்த வகையில நம்ம சொல்லக்கூடிய ரொம்ப கம்மியா இருக்கிற பட்சத்தில், அதாவது உங்க தோட்டத்துல வந்துட்டு பூச்சிகளோட தாக்குதல் ரொம்ப கம்மியா இருக்கிற பட்சத்தில் நம்ம தெளிக்க வேண்டிய மருந்துகள் வந்துட்டு பார்த்துட்டீங்கன்னா நம்ம அட்மையர் பயன்படுத்தலாம். அட்மையர் பொறுத்தளவுக்கு உங்களுக்கு எல்லாத்துக்குமே நல்லாவே தெரியும், பேயர் கிராப் சயின்ஸ்ல இருந்து வருது. அதை வந்துட்டு ஒரு டேங்குக்கு வந்துட்டு ரெண்டு கிராம் பயன்படுத்தலாம். அதுக்கு அடுத்த நிலை கொஞ்சம் பூச்சிகளோட தாக்குதல் வந்துட்டு கொஞ்சம் அதிகமா இருக்கு, என் தோட்டத்துல பூச்சி ஜாஸ்தியா இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல வந்துட்டு பாத்துட்டீங்கன்னா லெசன்டா ஆர் போலீஸ்ன்னு சொல்லக்கூடிய இமிடா குளோரிப்டும் ஃபிப்ரோனில் கான்செப்டும் காம்பினேஷன் இருக்கக்கூடியது தான். அது வந்துட்டு நீங்க ஒரு டேங்குக்கு நாலு கிராம் வரைக்கும் பயன்படுத்தலாம். இதுக்கு அடுத்த இதுன்னு பார்க்கும்போது நம்ம இப்ப தாராளம் நிறைய பேர் தர்பூசணி போட்டிருக்கோம். அந்த தர்பூசணி பொறுத்தளவுக்கு பார்த்துட்டீங்கன்னா எஃபிகான் பிஏ பிஏஎஸ்எஃப்ல வந்திருக்கு. அதுல வந்துட்டு ரொம்பவே நல்லா இருக்கு. இது வந்துட்டு ஒரு டேங்குக்கு வந்துட்டு பார்த்துட்டீங்கன்னா இருபத்தி எட்டு மில்லி போட்டு நம்ம ஸ்ப்ரே பண்ணலாம். இப்போ வந்துட்டு அட் ப்ரெசன்ட்லி நம்ம நிறைய தர்பூசணி விவசாயிகள் ஃபேஸ் பண்ணக்கூடிய பிரச்சனைகள் வந்துட்டு பார்த்துட்டீங்கன்னா அந்த பூச்சியிலும் அந்த பேன் அதிகமா இருக்க போனதுனால இந்த வைரஸோட தாக்குதல் வந்துட்டு அதிகமா இருக்கும். அவங்களுக்காக இந்த எஃபிகான் வந்துட்டு ரொம்பவே நல்லாவே வேலை செய்யுது. ஒரு வந்துட்டு ஒரு டேங்குக்கு இருபத்தெட்டு மில்லி, ஒரு ஏக்கருக்கு வந்துட்டு இருநூத்தி எண்பது மில்லி ஆனது நம்ம சேர்த்துக்கலாம். அதுக்கு அடுத்து இன்னொரு என்னன்னா பாரத் சர்டிஸ்ல வரக்கூடிய டைனோசர், இது வந்துட்டு ஒரு டேங்குக்கு இருபத்தஞ்சு மில்லி நீங்க தாராளமாவே பயன்படுத்திக்கலாம். இது எல்லாத்துக்கூடயுமே காமனா ஒரு விஷயத்தை மட்டும் சேர்த்தணும். என்ன சேர்த்தணும்னா கால்சியம் ஸ்டாபிட் ஆனது நீங்க கண்டிப்பா சேர்த்தணும். இந்த கால்சியம் சேர்த்தும் போது அந்த செல் சுவர்கள் வலுவாகி இந்த பூச்சியோட தாக்குதல் வந்துட்டு ரொம்பவே குறைச்சு கொடுக்கும். இது போல மேலும் பல தகவல்களை தெரிஞ்சுக்க Puthiyavivasayam யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது யாருக்கு தேவைப்படுமோ ஷேர் பண்ணுங்க.